அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பத்தி பார்க்க போறேனா உங்களுடைய வாழ்க்கையில உங்க கைய நம்பி உங்க வாழ்க்கையே போகுதுங்க ஊரே வாயெடுத்து போகக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்க வாழ்க்கையில கொட்டி கொட்டி கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில நிறைய அதிசயங்களை நடத்த காத்துக்கிட்டு இருக்கார் நம்மளோட குரு பகவான் இத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க இதனால ராஜயோகம் ஏற்படும் சுபயோகம் ஏற்படும் இதனால நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் நிழல் கிரகமா இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்றாருனா மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க இந்த நேரத்துல நம்மளோட குரு பகவான் என்ன பண்றாருன்னா முதனம் ராசிக்கு நுழையிறாரு இந்த ராகு குருவோட நிலையத்தான் நம்ம நவ பஞ்சம யோகம்னு சொல்றோம் இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமலை பொழிய போகுது இன்பங்கள் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது துன்பம் துன்பங்கள் எல்லாமே தூண்டோட போகுது துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது இந்த வாழ்க்கையில சிறப்பு மட்டும்தாங்க தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது மதுரம் ராசின்னு எடுத்துக்கிட்டாவே உண்மையா இருப்பாங்க நேர்மையா இருப்பாங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க அதே சமயம் நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க தன்னோட குடும்பத்துக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையையும் அர்ப்பணம் செஞ்சிருவாங்க தன்னோட வாழ்க்கையே வேண்டாம் எனக்காக நான் எதுக்கு வாழணும் ஏன் குடும்பம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு பெருந்தன்மையோட எடுக்கக்கூடிய முடிவுகளை குடும்பத்துக்காக யோசிச்சு தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கணும் ஓடோடு போய் உதவி செய்வாங்க என்னடா இது நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சே நம்ம இருக்கும்போது அவங்க வாழ்க்கையில கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க தன்னலம் இல்லாம பொதுநலத்தோடு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க பணங்காசு விஷயமா இருந்தாலும் சரிங்க தான் மட்டும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எல்லாம் எங்கிட்ட இருக்காது எல்லாருமே நல்லா சம்பாதிச்சு செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க கடவுளை தெய்வம தெய்வத்தை முழுமனதோடு வேண்டிக்கிட்டே இருப்பாங்க தெய்வத்தை வணங்காத நாள் இல்ல தெய்வம் மட்டும்தான் உண்மை அப்படின்னு உண்மையா நம்ப தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவா இருந்தாலும் தெளிவா சிந்தனை பண்ணிட்டு இந்த விஷயத்த செய்யலாமா இத செய்யக்கூடாதா இவங்க கூட பேசலாமா அவங்க கூட பேசலாமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்வாங்க எதா இருந்தாலும் தெளிவோட தாங்க முடி முடிவெடுப்பாங்க இதனாலயே என்னமோ இவங்களை சுத்தி நட்பு வட்டம் சொந்த பந்தங்கள் எல்லாம் அதிக அளவுல இருப்பாங்க ஏன்னா இவங்களுடைய அறிவு அந்த அளவுக்கு இருக்கும் இவங்க எல்லாருக்குமே வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் கருடம் விடாதாங்க இருப்பாங்க ஆனா பழகி பார்த்தாதாங்க தெரியும் அவங்களோட வெள்ளை குணம் எப்படின்ட்டு தங்கமான குணங்க யாரையும் இது நாள் வரைக்கும் இல்லைங்க இவங்கனால யாரும் நாள் வரைக்கும் கண்ணீர் விட்டது கிடையாது சந்தோஷப்பட்டவங்க தான் அதிகம் இவங்க மூலமா மனசுக்கு எப்பவுமே தைரியத்தோடுதாங்க செயல்படுவாங்க மனசுல தைரியம் இல்லாம ஒரு நாள் கூட இவங்க செயல்பட மாட்டாங்க எதிரிகள் கூட நல்லா இருக்கணும் அவங்களோட சூழ்நிலை என்னமோ என்ன அழிக்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு கடவுள்கிட்ட போய் வேண்டுவாங்க அவங்களுக்கு கெடுதல் பண்ணிடுறதப்பா அவங்களோட சூழ்நிலை தெரியாம செஞ்சுட்டாங்க அப்படின்னு எதிரிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடியவங்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க அதிபுத்திசாலியா இருப்பாங்க சாமார்த்தியசாலியா செயல்படுவாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்க தராசு போலங்க நல்லதையும் கெட்டதையும் அளந்து செய்வாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் சும்மா எல்லாம் இல்லைங்க மாற்றத்தை கொண்டு வந்தேதான் ஆகணும் பேச்சுக்கெல்லாம் கிடையாது நிச்சயமா மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கதான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க கொள்ளை அழகுக்கு சொந்தக்காரங்க அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிடுவாங்க இருவாங்க சுயநலனா என்னன்னே தெரியாதுங்க பொதுநலத்தோட தாங்க செயல்படுவாங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும் என்ன இருக்கிறவங்க எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மனசாட்சிக்கு பயந்து தாங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்வாங்க முயற்சி செஞ்சா எந்த காரியத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு முழு மனதோட நம்ப கூடியவங்கதான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி திறம்பட செஞ்சு முடிப்பாங்க நிச்சயமா அந்த காரியத்துல வெற்றி கூட அடைவாங்க அதுதாங்க நம்ம மகரம் ராசிக்காரங்களுடைய ஹைலைட் குணமே அதுல எல்லாம் மாற்றமே கிடையாதுங்க மகரம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் என்னென்ன அவங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்தினால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதும் மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருகோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம் முதலாவதாக மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகத்து மூலமா ஏற்படக்கூடிய பொது பலனை பார்த்தரலாங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாம் பொது பலனை எடுத்துக்கிட்டா தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய மகர ராசி அன்பு உள்ளங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கையை மேற்கொள்ள போறாங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்காத உங்க அப்பா அம்மா உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க உங்களுடைய அறிவுரைகளை கேட்காத உங்க குழந்தைங்க இனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அறிவுரைகளை வேத வாக்கா நினைச்சு அதன்படி செயல்படக் போறாங்க உங்களுடைய குழந்தைகளோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது உங்க தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையை வழியில தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி இன்றி நீங்க நினைச்சபடி சிறப்பா நடந்து முடிக்க போகுதுங்க தடைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது இந்த உலகத்துல யாருங்க கொடீஸ்வரன் நிம்மதியா உணவு பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா இல்ல நிம்மதியா தூங்குறவங்களா இல்ல எந்த ஒரு கவலையும் இல்லாம நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறவங்களா இதுல யாருமே கொடீஸ்வரன் இல்லைங்க யார் நல்லா கொடீஸ்வரன் தெரியுமா எந்த ஒரு கவலையும் இல்லாம நோய் நொடி இல்லாம யாரை பத்தியும் கெடுதல் நினைக்காம யாருக்குமே அழிவு செய்யாம இவங்க மூலமா யாரும் கண்ணீர் சிந்தாம இருக்காங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த மதுரம் ராசிக்காரங்களுக்கு கை கூடி வந்துருச்சு இனி மாற்றம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெளிச்சம் மட்டும்தாங்க மகரம் ராசில பிறந்த மாணவ செல்வங்களோட கல்வி நிலையில முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும் குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரும் குடும்பத்துல மன நிம்மதி ஏற்படும் உடல்ல ஆரோக்கிய நிலை காணப்படும் சொந்த பந்தங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வீடு தேடி வந்து மதிப்பையும் குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி சிறப்பா சூப்பரா நடந்து முடிக்க போகுதுங்க சொல்ல போனா உங்க ஆசை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் எல்லாம் இருக்காது நிம்மதியான தூக்கங்க நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இதுதான் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க அப்பேற்பட்ட வாழ்க்கையை தான் இந்த நவ பஞ்சம யோகம் உங்களுக்கு அள்ளித்தரப்போகுது யார் தடுக்க நினைச்சாலும் இந்த நவ பஞ்சம யோகம் தரக்கூடிய வரத்தை யார் நலையும் தடுக்க முடியாது ஏன்னா இது நவ கிரகங்கள் எடுத்த முடிவு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க இனிமேல் நவ கிரகங்கள்னால உங்களுக்கு எந்த ஒரு கழுதலும் வராதுங்க நவ கிரகங்கள் எல்லாருமே உங்களை பாதுகாக்க வந்துட்டாங்க நீ உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் மட்டும்தான் வாய்ப்பே கிடையாதுங்க வரைக்கும் வீடு கட்டணும்னு முடிவெடுத்திருப்பீங்க சில பட தடைகள்னால அந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு இருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல எல்லா தடைகளும் நீங்கி உங்களுக்கான ஒரு சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்கு நீங்க குடியேற போறீங்க நீங்க எதிர்பார்த்த பணம் உதவி நீங்க எதிர்பார்த்த மன உதவி எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்க கைய விட்டு விலகி போன உறவுகளா இருந்தாலும் சரி பணமா இருந்தாலும் சரி உங்களுக்கானதா இருந்தா நிச்சயமா உங்களை தேடி வரப்போகுதுங்க நண்பர்களோட உண்மையான மனசா புரிஞ்சிக்க போறீங்க உத்தியோகத்தில் இருக்கிறாங்கன்னு எரிச்சுக்கிட்டா அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரிங்க நிச்சயமா உங்க தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா நிச்சயமா இரட்டிப்பான லாபம் அப்படிங்கறது கிடைச்சே தீருங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க சின்ன குடிசை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி பெரிய வேலை சரி கூலி வேலைக்கு போனீங்கனாலும் செய்யக்கூடிய தொழிலையும் சரி வியாபாரத்திலயும் சரி உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் அப்படிங்கறது நிச்சயமா கிடைக்கும் அது எந்த விதத்திலயும் மாற்றம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது உங்க வாழ்க்கையில இனி மாற்றம் மட்டும்தான் கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய யோகமாக இந்த நவ பஞ்சம யோகம் அமைஞ்சிருக்கு உங்க திறமைகள் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்க போகுது நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ போறீங்க பெண்மணிகளை பொறுத்தவரை கணவன் மணவன் இருவருமே ஒற்றுமையா போறீங்க உற்றார் உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வர போறாங்க பண வரவு அதிக அளவுல இருக்க போகுது உடல் ஆரோக்கியமா இருக்க போகுது சொல்ல போனா கவலை நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது இனி உங்க வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நிம்மதியும் சந்தோஷம் மட்டும்தான் ஆடை ஆபரணங்கள் வாகனங்கள் வாங்க போறீங்க நிலம் வாங்க போறீங்க கட்டிடம் கட்ட போறீங்க வீடு கட்ட போறீங்க புதிய வீட்டுக்கு மாற போறீங்க வாடகை வீடா இருந்தாலும் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு இடம் மாறுவீங்க பதவி உயர்வு கிடைக்க போகுது வேலை மாற்றம் ஏற்பட போகுது வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றம் எல்லாம் இந்த நவ பஞ்சம யோகத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடந்தே தீரும் இதை யாருனாலையும் மாற்ற முடியாது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குது அப்படின்னு பாக்கலாங்க முதலாவதாக உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த நவ பஞ்சம யோகத்தினால் நீங்க நாலு கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்து கொண்டிருந்தவங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க சொல்ல போனா உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க போகுது படிச்சு முடிச்சிட்டு ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக அஞ்சோ பத்தோ சம்பளம் தராங்க பிடிக்காத வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் நிச்சயமா உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது நீங்க நிம்மதியா சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு வாழ்க்கையில சந்தோஷமான வாழ்க்கைய மேற்கொள்ள போறீங்க முப்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு திருமணம் நடக்குமானே தெரியல எனக்கு திருமணம் நடக்குமான்னு கவலைப்பட்டு இருந்த மகரம் ராசிக்காரன் நிச்சயமா திருமணம் கைகூடி வரப்போகுது இல்லாதவங்களுக்கு குழந்தை போகுது குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுது நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது தொழில வருமானம் அதிகரிக்க போகுதுங்க நீங்க நாலு பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க அடுத்ததாக திருகோணம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குன்னு புதிய ஒப்பந்தங்களின் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரத்துல லாபம் ஏற்படுங்க குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது எதிர்பார்த்த வெற்றி நிச்சயமா தொழிலில் கிடைத்தே தரும் தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நீங்க நினைச்சபடி உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமா கிடைக்கும் முயற்சி எந்த அளவுக்கு செய்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும் இதுநாள் வரைக்கும் ஒழைச்சு உழைச்சு துரும்பா அழைச்சி போயிட்டேன் நான் செஞ்ச வேலைக்கு இதுநாள் வரைக்கும் உழைப்பு கே பெற்ற ஊதியம் கிடைக்கல இப்படியே என் வாழ்க்கை போயிரும் போலையே அப்படின்னு கவலைப்பட்ட மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமா கிடைக்க போகுது உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய நீங்க நிம்மதியா சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ போறீங்க நோனடிகள் எல்லாம் காணாம போக போகுது உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது திருமணம் காதுகுத்து இந்த மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுதுங்க அடுத்ததாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்கள் கையை விட்டு விலகி சென்ற உங்கள் சொத்துக்கள் உங்க கையை விட்டு விலகி சென்ற உறவுகள் எல்லாம் உங்கள் கரம் வந்து சேரப்போறாங்க உங்களுக்காக படைக்கப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி சொத்தாக இருந்தாலும் சரி உங்க கையில் இருந்தாதாங்க அழகு அது கொஞ்ச நாள் உங்களை விட்டு தள்ளி இருக்குமே தவிர உங்களை விட்டு நிரந்தரமா தள்ளி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது உங்களுக்கானது என்றாவது ஒரு நாள் உங்கள் கரம் வந்து சேருங்க அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க மகரம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலகட்டத்தில் சந்தோஷம் மட்டும்தான் திருமணம் ஆக போகுது குழந்தை பேரு கிடைக்க போகுது நீங்க நினைச்சபடி வேலையில சேரப்போறீங்க நினச்ச சம்பளம் வாங்க போறீங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்க போறீங்க குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை மதிக்கோடையும் மதி மரியாதையோடையும் நடந்துக்க போறாங்க உடலில் இருந்த நோய் நொடிகள் எல்லாம் காணாமல் போக போகுது உங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது ஒரு சராசரி மனுஷனோட ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை திடீர் இருக்கணும் எனக்குன்னு ஒரு சொந்தமா வீடு இருக்கணும் சந்தோஷமா நிம்மதியா எனக்கான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க அப்பேற்பட்ட உங்களுடைய ஆசைகள் நிச்சயமா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிறைவேறும் அதை யாருனாலையும் தடுக்க முடியாது சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகத்துக்கு பிறகு நன்மைகள் எல்லாம் நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டி வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்குங்க ஓ முருகா போச்சு ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நன்றி வணக்கம்